அனைவருக்கும் வணக்கம். இந்து சமய அறநிலையத்துறை திருக்கோயில்களில் புதிய திட்டப்பணிகளுக்கான கட்டுமான பணிகளை தொடங்கி வைத்து முடிவுற்ற கட்டுமான பணிகளை திறந்து வைக்க வருகை புரிந்துள்ள மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு முதற்கண் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களையும், மாண்புமிகு இந்து சமய மற்றும் அறநிலையத்துறை அமைச்சர் அவர்களையும், காணொலி வாயிலாக கலந்திருக்கக்கூடிய மரியாதைக்குரிய அரக்கோணம் நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களையும், மரியாதைக்குரிய திருத்தணி சட்டமன்ற உறுப்பினர் அவர்களையும், மரியாதைக்குரிய தலைமை செயலாளர் அவர்களையும், இந்து சமய அறநிலையத்துறை ஆணையர், கூடுதல் ஆணையர் உள்ளிட்ட அறநிலையத்துறை அலுவலர்களையும், திருவள்ளூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களையும் இத்துறையின் சார்பில் அன்போடு நான் வரவேற்கின்றேன். திருக்கோயில்களுக்கு வருகை தரும் பக்தர்களின் உடைமைகளை பாதுகாக்க பாதுகாப்பு அறை, பக்தர்களுக்கான ஓய்வறை, தங்கும் விடுதி, அன்னதான கூடம், திருமண மண்டபம் போன்றவற்றினை அமைத்து தடையின்றி பக்தர்கள் இறை அருள் பெறவும், திருக்கோயில்களின் தொன்மை மற்றும் வழிபாட்டு சிறப்புகளை அனைத்து அனைவரும் அறியும் வண்ணம் பல்வேறு புதிய திட்டங்களும் சேவைகளும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் வழிகாட்டுதலின்படி ஏற்படுத்தப்பட்டு வருகின்றது. இதனைத் தொடர்ந்து இந்து சமய அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டின் கீழ் உள்ள இருபத்தி ஆறு திருக்கோயில்களில் இருநூத்தி பதினேழு கோடியே தொண்ணூற்றி எட்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலான ராஜகோபுரங்கள், திருமண மண்டபங்கள், அன்னதான கூடங்கள், அர்ச்சகர் மற்றும் பணியாளர் குடியிருப்புகள், பக்தர்கள் தங்கும் விடுதி, திருக்குளங்கள் சீரமைத்தல், பல்நோக்கு மண்டபங்கள் உள்ளிட்ட நாற்பத்தி ஒன்பது புதிய திட்டப்பணிகளுக்கான கட்டுமான பணிகளை தொடங்கி வைக்குமாறும், பதினாறு திருக்கோயில்களில் இருபத்தி ஓரு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலான பல்நோக்கு கட்டடம், பக்தர்கள் இளைப்பாறும் மண்டபம், திருமண மண்டபங்கள், முடி காணிக்கை மண்டபம், உதவி ஆணையர் மற்றும் ஆய்வர் அலுவலகங்கள் உள்ளிட்ட முப்பத்தி மூன்று முடிவுற்ற திட்டப்பணிகளை பக்தர்களின் பயன்பாட்டிற்கு கொண்டு வரும் பொருட்டு திறந்து வைக்குமாறு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை நான் பணிவோடு கேட்டுக்கொள்கின்றேன்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் தொலைநோக்கு பார்வையும் உறுதியான நல்வழிகாட்டுதல்களும் நம் மாநிலத்தை தொடர்ந்து முதலிடத்தில் முன்னிறுத்தி வருகிறது. அதன் தொடர்ச்சியாக திருக்கோயில்களின் பாரம்பரியத்தை காக்கும் வகையிலும் பக்தர்களுக்கான அடிப்படை வசதிகளை செய்து வரும் தமிழ்நாடு இந்து சமய அறநிலையத்துறை பல்வேறு திருக்கோயில்களுக்கு சொந்தமான இடங்களில் கட்டப்பட்ட புதிய கட்டிடங்கள் திறப்பு விழா மற்றும் புதியதாக துவக்கி வைக்கப்பட்டுள்ள பணிகள்.
ரூபாய் எண்பத்து ஆறு புள்ளி ஏழு ஆறு கோடியில் திருத்தணி சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் பெருந்திட்ட வரைவு பணிகள். ரூபாய் முப்பது புள்ளி மூன்று ஐந்து கோடியில் திருச்சி குமார் வயலூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் பெருந்திட்ட வரைவு பணிகள். ரூபாய் இருபத்து ஐந்து புள்ளி ஒன்று நான்கு கோடியில் கூடுதல் நிர்வாக கட்டிடம், பணியாளர்களுக்கான குடியிருப்புகள் கட்டும் பணி. ரூபாய் பத்தொன்பது புள்ளி நான்கு ஏழு கோடியில் நான்கு திருமண மண்டபங்கள் கட்டும் பணி. ரூபாய் பன்னிரண்டு புள்ளி இரண்டு எட்டு கோடியில் ஐந்து ராஜகோபுரங்கள் அமைக்கும் பணி. ரூபாய் இருபத்து ஐந்து புள்ளி பூஜ்ஜியம் ஐந்து கோடியில் திருக்குள மேம்பாடு மற்றும் தடுப்புச் சுவர் கட்டும் பணி. ரூபாய் மூன்று புள்ளி ஐந்து கோடியில் கடலூர் திருவருட்பிரகாச தெய்வ நிலையத்தில் மருதூர் இல்லம் மீண்டும் கட்டும் பணி. ரூபாய் மூன்று புள்ளி ஐந்து மூன்று கோடியில் வகுப்பறைகள் மற்றும் காய்கறி சந்தை கட்டும் பணி. ரூபாய் பத்து புள்ளி பூஜ்ஜியம் எட்டு கோடியில் புதிய திருமண மண்டபங்கள். ரூபாய் இரண்டு புள்ளி இரண்டு ஒன்பது கோடியில் பல்நோக்கு கட்டிடங்கள். ரூபாய் மூன்று புள்ளி ஏழு எட்டு கோடியில் செயல் அலுவலர் மற்றும் ஆய்வாளர் அலுவலகங்கள். ரூபாய் மூன்று புள்ளி ஒன்று நான்கு கோடியில் சிறுவாபுரி பாலசுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் திருக்குளப்பணி. ரூபாய் ஒன்று புள்ளி எட்டு எட்டு கோடியில் கோவை வெள்ளியங்கிரி ஆண்டவர் திருக்கோயிலில் இளைப்பாறும் மண்டபம் என ரூபாய் இருநூற்று பதினேழு புள்ளி ஒன்பது எட்டு கோடி மதிப்பீட்டில் கட்டுமான பணிகளை துவக்கி வைத்தும் ரூபாய் இருபத்தி ஒன்று புள்ளி ஐந்து கோடி மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்ட பணிகளை பக்தர்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வந்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள்.
தற்போது திருவள்ளூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் நன்றி கூறுவார்கள்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு பணிவான வணக்கம். நான் திருவள்ளூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் பேசுகிறேன். இந்து சமய அறநிலையத்துறை சார்பாக திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள புகழ்பெற்ற திருத்தணி அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலுக்கு பெருந்திட்ட பணிகளின் கீழ் ரூபாய் எண்பத்தி ஆறு கோடியே எழுபத்தி ஆறு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் அன்னதான கூடம், மலர் மாலை மற்றும் பூஜை பொருட்கள் விற்பனை நிலையம், சுதை வேலைகளுடன் கூடிய நுழைவு வாயில், அடிப்படை வசதிகளுடன் கூடிய வாகன நிறுத்துமிடம், ஒன்பது நிலை ராஜகோபுரத்தினையும் தேர் வீதியினையும் சுதை வேலைப்பாடுகளுடன் கூடிய இணைப்பு படிகட்டும் பணிகளையும், மேலும் பெரியபாளையம் அருள்மிகு பவானியம்மன் திருக்கோயிலில் ரூபாய் பன்னிரண்டு கோடியே மூன்று லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் ஏழு நிலை ராஜகோபுரம், மூன்று ஐந்து நிலை ராஜகோபுரங்கள் கட்டுதல் மற்றும் மூன்றாம் பிரகாரத்தில் மேற்கு பகுதியில் உபசன்னதிகள் அமைக்கும் பணிகளையும் அடிக்கல் நாட்டி தொடங்கி வைத்து சிறுவாபுரி அருள்மிகு பாலசுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலில் ரூபாய் மூன்று கோடியே பதினான்கு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புனரமைக்கப்பட்டுள்ள திருக்குளத்தினை பக்தர்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்த சிறப்பித்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு திருவள்ளூர் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பிலும் மாவட்ட மக்கள் சார்பிலும் பக்தர்களின் சார்பிலும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்த மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் மாண்புமிகு இந்து சமய மற்றும் அறநிலையத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் இருநூத்தி பதினேழு கோடியே தொண்ணூத்தி எட்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலான புதிய திட்ட பணிகளுக்கு அந்த கட்டுமான பணிகளை தொடங்கி வைத்து இருபத்தோரு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் செலவிலான முடிவுற்ற கட்டுமான பணிகளை திறந்து வைத்து சிறப்பித்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு துறையின் சார்பில் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்நிகழ்ச்சியில் பங்கேற்று சிறப்பித்துள்ள மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கும், இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மதிப்பிற்குரிய தலைமை செயலாளர் அவர்களுக்கும், மதிப்பிற்குரிய சுற்றுலா பண்பாட்டு மற்றும் அறநிலையங்கள் துறை கூடுதல் தலைமை செயலாளர் அவர்களுக்கும், அரசு உயர் உயர் அலுவலர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.